நடைபெறுகின்ற போட்டியிலே பிரச்சாரத்திலே ஒரு நடிகர் பெரியாரை இழிவுபடுத்தி பேசுவதே பிரச்சாரமாக வைத்துக் கொண்டிருக்கின்றார். ஈரோட்டிலே பிறந்த பெரியார் உலகமே போற்றுகின்ற ஒரு அறிஞராக தமிழர்களுக்கு தன்மானத்தை ஊட்டிய, சுயமரியாதை ஊட்டிய தமிழர் தலைவராக தமிழ் மக்களால் ஏற்றுக்கொண்ட அவரை மிக கீழ்த்தரமாக பேசுகின்ற அவருக்கு நீங்கள் வாக்களிக்க கூடாது என்று கேட்பதற்காக பெரியார், தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் சார்பில் நாங்கள் வந்திருக்கின்றோம். பெரியார் பெண்களை ஏதோ பெரிய பெண்களை இழிவுபடுத்தி விட்டார் என்பது போல பேசுகின்றார். ஆனால் பெரியார் பெண்களுக்காகவே ஒரு ஆணாக இருந்து ஒரு பெண்ணுக்காக, பெண்களுக்காக இன்றைக்கு இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத பெண்ணுரிமை சுதந்திரம் தமிழ்நாட்டிலே விளங்குகிறது என்று சொன்னால் அதற்கு பெரியார் உழைத்த உழைப்பு, அவருடைய கொள்கைகள் தான் காரணம். அந்த வகையில பெரியாருடைய கொள்கையின் அடிப்படையில் தான் இன்றைக்கு பெண்களுக்காக இன்றைக்கு ஆளுகின்ற அரசு போடுகின்ற திட்டங்கள் எல்லாம் பெரியார் வகுத்த விதைத்த விதைகள். அந்த வகையிலே பெரும் மதிப்புக்குரிய பெரியோர்களே, இங்கே இருக்கக்கூடிய திண்டலில் இருக்கக்கூடிய ஒரு வேளாளர் கல்லூரி, திண்டல் வேளாளர் கல்லூரி, அந்த திண்டல் வேளாளர் கல்லூரி தோன்றிய வரலாறு பெரியாரோடு சம்பந்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த வேளாளர் கல்லூரியை அமைப்பதற்கு கைலாச கவுண்டர் தலைமையிலே அந்த சமூகத்தை சார்ந்த பெரியவர்கள் எல்லாம் கூடி ஆலோசிக்கின்ற போது பெரியாரும் அதில் கலந்து கொண்டு அந்த கல்லூரி அமைப்பதற்கு பத்து ஏக்கர் நிலம் வேண்டும் என்று வாங்குவதற்கு திட்டமிட்ட போது பெரியார் ஐயா ஐயாயிரம் ரூபாயை கொடுத்து அன்றைக்கு அறுபத்தி ஒன்பதுல ரெண்டு ஏக்கர் நிலத்தை பெரியார் வாங்கி கொடுத்து அந்த பெரியார் பங்களிப்போடு இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருப்பதுதான் திண்டல் வேளாளர் கல்லூரி.
அதே போல அந்த வேளாண் கல்லூரியில இந்த பகுதியிலிருந்து, உங்கள் ஈரோட்டிலிருந்து, சுற்று வட்டாரத்திலிருந்து ஆயிரக்கணக்கான பெண்கள் பட்டதாரிகளாக வந்திருப்பார்கள். அதற்கு அந்த கல்லூரியை அமைப்பதற்கு துணையாக இருந்தவர் பெரியார் அவர்கள். சிக்கநாயக்கர் கல்லூரி, அந்த சிக்கநாயக்கர் கல்லூரி வரலாறும் அப்படித்தான். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அது ஒரு ஐயரால் ஒரு பள்ளிக்கூடமாக நடந்த அந்த பள்ளிக்கூடத்தை அவர் நடத்த முடியாமல் விற்பனை செய்வதற்கு முன் வந்தார். அந்த நேரத்தில் பெரியாரும் அன்றைக்கு இந்த பகுதியில புகழ் வாய்ந்திருந்த ஒரு முகமதிய பெரியார் பெரியவரும் பெரியாருடைய தந்தையும் ஒரு முகமது முஸ்லிம் சார்ந்த சமூகத்தை சார்ந்த பெரியவரும் இணைந்து ஒரு அந்த பள்ளியை விலைக்கு வாங்கி, அந்த விலைக்கு வாங்கி அமைக்கப்பட்ட கல்லூரி தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சிக்கநாயக்கர் கல்லூரி. பெரியாருடைய குடும்பத்தால் உருவாக்கப்பட்டது. இப்படி அந்த சிக்கநாயக்கர் கல்லூரியில தான் பெரும்பாலும் ஈரோட்டு இளைஞர்கள், மாணவர்கள் படித்து இன்றைக்கு ஆளாகி இருப்பார்கள். இப்படி கல்விக்காக கல்வி அவர் சமூகத்திலே பிரச்சாரத்திலே படிப்பு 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 என்று கல்வி கல்வி என்பதற்காக பாடுபட்டதோடு மட்டுமல்ல, தன் வாழ்ந்த பகுதியிலே கல்லூரி அமைப்பதற்கும் துணையாக இருந்தவர் பெரியார் அவர்கள். அப்படிப்பட்ட பெரியாரை கொச்சைப்படுத்தி பேசுவதிலே இன்றைக்கு சீமான் பார்ப்பனர்களுக்கும் சங்கிகளுக்கும் துணை போயிருக்கின்றார். சங்கிகளால் தமிழ்நாட்டிலே உள்ளே நுழைய முடியவில்லை. இந்தியாவில் எல்லா மாநிலத்தையும் நுழைந்து விட்டார்கள். தமிழ்நாட்டிலே நுழைய முடியவில்லை என்கின்ற போது காரணம் அவர்களுக்கு தெரிகின்றது. இந்த தமிழ்நாடு பெரியார் என்ற ஒரு தத்துவத்தால் சூழப்பட்டிருக்கின்றது. பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்கள், அவர் வழியிலே நடப்பவர்கள் கருப்பு சட்டைக்காரர்களாக இருக்கலாம். ஆனால் பெரியார் தத்துவத்தால் பலன் பெற்றவர்கள் எல்லா மதத்திலும் எல்லா சமூகத்திலும் எல்லாவற்றிலும் இருப்பார்கள். அப்படிப்பட்ட காரணத்தால் தான் பெரியாரை எல்லோருமே சீமானை தவிர யாரும் வெறுப்பதில்லை, சங்கிகளை தவிர யாரும் வெறுப்பதில்லை. பெரியாரால் தான் சீமானே படித்திருப்பார். அவர் கொண்டு வந்த கல்வி உடைய விடுதலையின் காரணமாகத்தான் கல்லூரிகள் தோன்றியது. இல்லாவிட்டால் அவர் சொல்லுவார், பெரியார் வந்துதான் பள்ளிக்கூடம் திறந்தாரா, பெரியார் வந்துதான் கல்வியை கொடுத்தாரா, அதுக்கு முன்னாடி எங்களுடைய பாட்டன் திருவள்ளுவன் படிக்கலையா, எங்க கம்பன் படிக்கலையா, இதெல்லாம் கேள்வி கேட்பார். ஆனா அவங்க எல்லாம் படிச்சாங்க. நாங்க கேட்கறது, அவங்க எல்லாம் படிச்சாங்களே, ஏன் உன் பாட்டம் படிக்கல? சீமானுடைய பாட்டை ஏன் படிக்கல? சீமானுடைய பாட்டி ஏன் படிக்கல? காரணம் என்ன? இடையில் வந்த பார்ப்பனர்கள். வள்ளுவரும் கம்பரும் இளங்கோவடிகள் எல்லாம் படிக்க முடியும். ஔவையார் படிக்க முடிஞ்சது, புலவராக முடிஞ்சது. ஆனா சீமானுடைய பாட்டி, நம்ம பாட்டி, நம்ம தாத்தா படிக்க முடியாத காரணம் கல்வி பறிக்கப்பட்டிருந்தது. அதற்கு போராடி அந்த வழியை உருவாக்கி கொடுத்தது பெரியாருக்கு முன்பு பெரியார் பின்பற்றிய நீதி கட்சி. அந்த நீதி கட்சி காலத்திலிருந்துதான் படிப்படியாக பள்ளிக்கூடங்கள் தமிழ்நாட்டிலே தோன்றியது. அந்த பள்ளிக்கூடங்கள் தோன்றிய பள்ளிக்கூடங்களை கூட ராஜாஜி மூடினார். அதற்கு பெரியார் போராடினார். குலக்கல்வி திட்டம் என்று அவர் கொண்டு வந்து மூடினார் பள்ளிக்கூடத்தை. ஆனால் பெரியார் தான் வந்து போராடி அந்த குலக்கல்வி திட்டம் என்பதை ஒழித்து பள்ளிக்கூடங்களை காமராஜர் முதலமைச்சராக்கி திறக்க வச்சார். அப்படி திறந்த பள்ளிக்கூடங்கள் இன்றைக்கு வளர்ந்து வளர்ந்து காமராஜர் ஆட்சியில வளர்ந்தது, அண்ணா ஆட்சியில வளர்ந்தது, அதுக்கு அடுத்து அண்ணா திமுக ஆட்சியில வளர்ந்தது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே உச்சத்திலே கல்வி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதிலே இந்தியா முழுவதும் இருக்கின்ற எல்லா மாநிலத்தை விட தமிழ்நாடு கல்வியிலே, அதிலும் மேல் படிப்பு, கல்லூரி மேல் படிப்பு, அந்த மேல் படிப்பில இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதன்மையான மாநிலமாக இருக்கு. மேல் படிப்புன்னா வெறும் பிஏ பிகாம் இல்ல, எம்ஏ எம்காம் எம்டி என்று அதற்கு பட்டதாரிக்கு மேலாக படிக்கின்ற படிப்பாக தமிழ்நாடு முதன்மையான மாநிலமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. அதனாலதான் முந்தையெல்லாம் ஒரு தெருவுல போனா ஜாதியை சொல்லிதான் வீடு வீடு அடையாளப்படுத்துவாங்க. ஆனா இன்னைக்கு டாக்டர் வீடு, என்ஜினியர் வீடு, வக்கீல் வீடு என்று ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு பட்டதாரி அடையாளம் இருக்கிறது சொன்னால் அது திராவிட இயக்கம், பெரியார் இயக்கம் தோன்றிய பின்னால் தான். ஆனா இவர் சொல்லுவார், சேர சோழ பெரியார் மண்ணுன்னு சொன்னா இது பெரியார் மண் இல்ல, சேர சோழ பாண்டியன் அவனுடைய முப்பாட்ட மண்ணா சேர சோழ பாண்டியன். சேர சோழ பாண்டியன் அங்கே அவனுடைய காலத்துலதான் கல்வி வந்ததுன்னா சேர சோழ கட்டிய ஒரு பள்ளிக்கூடத்தை யாராவது காட்ட முடியுமா?
சோழன் கட்டிய கல்லூரி யாராவது காட்ட காட்ட முடியுமா? ஆனால் பெரியார் உடைய குடும்பம் கட்டிய கல்லூரி சிக்கநாயக்கர் கல்லூரி இன்னைக்கு பார்க்க முடியும். பெரியாருக்கு பின்னால் காமராஜர் காலத்தில், அண்ணா காலத்திலும், கலைஞர் காலத்திலும், ஸ்டாலின் காலத்திலும் கட்டப்பட்ட கல்லூரிகளை, பள்ளிகளை நாம் பார்க்க முடியும். இப்படிப்பட்ட பணியில்தான் இன்றைக்கு பெரியாருடைய அமைப்பு, பெரியாருடைய தத்துவங்கள் மக்களிடத்தில் ஓங்கி வளர்ந்திருக்கின்ற காரணத்தால் தான் அவர் பிஜேபி உள்ள நுழைய முடியல. அந்த நுழைய முடியாததை இப்போது பெரியாரை எதிர்த்து பெரியாரை பேசி ஒரு சூத்திர முண்டத்தை பேச வச்சா மக்கள் நம்புவாங்க என்பதற்காக கூட ஈழ பிரச்சனையை சேர்த்துக்கிட்டு சீமான் வர்றார். பிரபாகரனோட அது அம்பலப்பட்டு போச்சு. பதினஞ்சு வருஷமா ஏமாத்திட்டு இருந்தார் பிரபாகரன். பிரபாகரனோட ஒரு போலியான ஒரு படத்தை வச்சுக்கிட்டு அதை வச்சு கட்சி நடத்தினார். இப்ப அம்பலம் ஆயிடுச்சு அந்த படம் உண்மை இல்லைன்னு. அதை வச்சுக்கிட்டு இனி அதை அது அந்த ஏழ பிரச்சனை வச்சுக்கிட்டு இனி திரள் நிதி திரட்ட முடியாதுங்கிறதுனால சங்கிகிட்ட போயிட்டார், சங்கிகிட்ட போயிட்டார். சங்கிகளுக்கு இது ஒரு சூத்திரம் கிடைச்சது, இது பெரிய பலமா நினைக்கிறாங்க. ஆனால் நிச்சயமாக இந்த ஈரோட்டு மக்கள் நல்ல பாடம் புகட்ட இருக்கின்றார்கள். இந்த பெரியார் இடத்துல தொடங்கிய அவருடைய அரசியல் வாழ்க்கை நிச்சயமாக நிச்சயமாக ஈரோட்டில அவர் பெரியாராலேயே சீமான் அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிய போகுது. ஆகவே மதிப்புக்குரிய பெரியவர்களே, எங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும், அது ஒன்று எந்த ஆச்சரியம் கிடையாது. ஆனாலும் இந்த ஆளு எந்த வகையில ஓட்டு வாங்கிடக்கூடாது, அதிகம் வாங்கிடக்கூடாது. காரணம் என்ன சொல்லுவான், போய் ஈரோட்டில் போய் பெரியார பேசியே நான் ஓட்டு வாங்கியிருக்கேன் பார், பெரியார திட்டியே ஓட்டு வாங்கியிருக்கிறேன் பார், அவன் நன்றி கெட்டால். ஆனா மக்கள் நன்றி கெட்டவர்கள் அல்ல. ஏனால் பெரியாரால் இந்த சமூகம் விடுதலை அடைந்தது. இந்த சமூகம் பெண்கள் உரிமை பெற்றார்கள். பெண்கள் இன்றைக்கு பாத்தீங்கன்னா எல்லா பெண்களும் சரிசமமாக இன்றைக்கு ஆண்கள் போல எல்லா துறையிலும் மேலோங்கி வருவதற்கு பெரியார். ஏன்னா அவங்க வரலாம், அவங்களே கூட வரலாம், கால வளர்ச்சியில வரலாம். ஆனால் விரைவில் இன்னும் பல மாநிலங்கள் முன்னேறாத போது தமிழ்நாடு மட்டும் இவ்வளவு முன்னேறுவதற்கு காரணம் பெரியார் காட்டிய வழியிலே அதன் வழி வந்த அரசுகள், திமுக அரசு தொடர்ந்து இந்த பணிகளை செய்கின்ற காரணத்தால் இப்போது நாம் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். சமூகத்திலே இந்த பெண் விடுதலை பெற்று வைக்கின்றோம். பெண்கள் எல்லா துறையிலும் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு அது கொண்டு, அதற்காக பெரியார் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தீர்மானங்களை போட்டார். அவருடைய தங்கை கண்ணம்மாள் இந்த மா நகரத்துல ஈரோட்டில நகராட்சி உறுப்பினராக இருந்தாங்க கண்ணம்மா. கண்ணம்மாள் அந்த நகராட்சி உறுப்பினராக இருக்கும்போது அவங்க போட்ட தீர்மானம் எல்லாம் நகரமன்ற உறுப்பினராக எல்லாம் இருந்தா ரோடு சரியில்லை, டிச்சி எடுக்கல அப்படின்னு தான் வார்டு கவுன்சிலர்கள் போய் பேசுவாங்க. ஆனா கண்ணம்மாள், பெரியாருடைய தங்கை கண்ணம்மாள் நகரமன்றத்துல போய் இந்த நகரமன்றத்தில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புல ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு வேலை கொடுக்கணும், நகரமன்றத்தில் இருக்கக்கூடிய சுகாதார மருத்துவமனைகளிலே பெண்களுக்கு வேலை கொடுக்கணும், நகரமன்றம் நடத்தக்கூடிய ஆரம்ப பள்ளிகளிலே பெண்களை மட்டுமே ஆசிரியர்களாக நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி பெரியாருடைய தங்கை கண்ணம்மாள் தீர்மானம் கொண்டு வர்றாங்கன்னு சொன்னா இந்த சமூகத்துக்கு இந்த குடும்பம் பெரியார் மட்டுமல்ல, பெரியார் குடும்பமே இந்த சமூகத்துக்கும் நாட்டுக்குமாக பாடுபட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட பெரியாரை இழிவுபடுத்துகிற சீமானை நீங்கள் டெபாசிட் இழக்க செய்யணும். உங்கள் கையில தான் இருக்கு. தமிழ்நாட்டுக்கே பிடிச்ச ஒரு கேடு நான் புலிகள் பேர்ல வச்சுக்கிட்டு புலிகளை இப்ப விடுதலை புலிகளே வேதனைப்படுறாங்க. ஒரு தப்பான ஆளுக்கு நாம் அவனை அடையாளப்படுத்திட்டோமே என்று சொல்லி விடுதலை புலிகளே இன்றைக்கு வேதனைப்படுறாங்க. அந்த விடுதலை புலிகளுக்காக பிரப இந்த சீமான் எதையுமே பண்ணதில்லை. ஆனால் பெரியார் இயக்கங்கள் தான் உயிரை கொடுத்தது. நிறைய பேர் செத்திருக்காங்க பெரியார் தொண்டர்கள் அவர்களுக்காக. இங்க ஈரோட்டில் தான் அந்த விடுதலை புலிகளுக்காக அந்த ராணுவ உடைகள் தயாரிக்கப்பட்டது ஈரோட்டில் தான். அதுக்காக பெரியார் இயக்கத்தை சார்ந்தவங்க தடாசிறையில் இருந்திருக்காங்க. அதே போல இன்றைக்கு விடுதலை புலியுடைய கொடி, அந்த புலி கொடி தயாரிச்சது ஈரோட்டில் தான். என்ன காரணம்னா இங்கதான் சாயப்பட்டறையெல்லாம் இருந்தது, இங்கதான் தயாரிச்சோம். அது நானும் இருந்துதான் தயாரிச்சோம் அந்த கொடியை. அப்படியெல்லாம் நாங்க விடுதலை புலிகளுக்கு பயிற்சி கொடுத்து இடம் கொடுத்து ஏன் ஆயுதங்கள் கூட தயார் பண்ணி கொடுத்து அந்த போர் விடுதலை போருக்கு துணை நின்றது திராவிட இயக்கங்கள். ஆனா ரெண்டு அதெல்லாம் முடிஞ்சு போன கடைசி காலத்துல வந்து சீமான் ஒரு படத்தை வச்சுக்கிட்டு வீராவசமா பேசுறதுனாலேயே இளைஞர்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்ற அந்த நடிகனுக்கு நீங்கள் இடம் தரக்கூடாது தரக்கூடாது என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.